வணக்கம்ப்பா. இப்போ வந்து சளி மருந்துன்னு சொல்லி சென்னையில் ஏதோ மருந்து கம்பெனியில் தயாரித்து அதை உலகம் பூரா அது போகுது போல், நம்ம இந்தியா ஃபுல்லாக அந்த சளி மருந்து விற்றுக்கிட்டு வராங்க. அப்படி மகாராஷ்டிராவில் அந்த சளி மருந்தை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கையில ஏகப்பட்ட குழந்தைகள் வந்து செத்து போயிட்டாங்கப்பா. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த மருந்தவே இப்போ தடை பண்ணிட்டாங்க. அவரை கூட ப அந்த முதலாளியை கூட அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எதுக்குப்பா குழந்தைகளுக்கு சளி மருந்து? இதுக்கெல்லாம் நம்ம கை வைத்தியமே பார்த்துக்கலாம். சளி பிடிக்கிறதுக்கெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் சிரப்பு கொடுக்குறேன் சிரப்பு கொடுக்குறேன்னு இந்த சிரப்பை கொடுத்து இப்படிலாம் ஆகுது. அதனால் சளி பிடிச்சிச்சின்னா நம்ம கற்பூரவள்ளி தைலம் கொடுக்கலாம், நம்ம தேங்காய் எண்ணெயில் பச்சை கற்பூரத்தை போட்டு இது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது நம்ம கை வைத்தியத்திலே கூட சரி பண்ணலாம். ரொம்ப முத்திக்கிச்சுன்னா தான் நம்ம போய் டாக்டர்கிட்ட பார்க்கணும், செய்யணும். ஆரம்பத்திலே நம்ம அதை தடை பண்ணிடலாம். இதுக்காக வேண்டி கண்ட சிரப்புகளையும் வாங்கி சளிக்குன்னு கொடுக்காதீங்கப்பா. அது என்ன சிரப்போ இப்படி இப்படி சொல்லி இப்போ நிறையா குழந்தைங்க செத்து போயிட்டாங்க.